Astro Bakthi Talks T V நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம், வருஷ பலன்கள் பார்க்குறோம். அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பலன்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அதிகமாக மெல்ல செல்லக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த வருஷத்தில் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த சித்திரை மாதம் அப்படின்றது விசுவாச வருஷத்தில் தொடங்குது. இந்த வருஷம் எப்போ தொடங்குது, இந்த மாதம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை மாதம் ஆங்கில தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உயர்ந்த கிழமையான திங்கக்கிழமையில் தொடங்குது. இது முடிகிறது அப்படின்றது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் இந்த சித்திரை மாதம் இருக்குது. சித்திரை மாதம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம் அப்படின்றதையும் சொல்லுவோம். நம்ம கால அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு முன்னோர்களும் மூத்தோர்களும் பெரியோர்களும் என்ன பண்ணுவாங்க, திருமணமான தம்பதிகளை ஆடி மாதத்தில் சேர வேண்டாம்னு சொன்னக்கூடிய காரணம் என்ன அப்படின்னாக்க, ஆடியில் கூடினா சித்திரையில் குழந்தை பிறக்கும், சித்திரையில் அக்னி நட்சத்திரம் அந்த குழந்தையோட உடம்பு சூடு தாங்காது அப்படின்றனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு நற்பலன்களையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்குற காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகள் என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அப்போ வாஸ்து புருஷர் கண் விழிக்கக்கூடிய நேரம், நம்ம அந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடிய நேரம் காலையில் எட்டு நாலுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலுக்குள்ளார வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். சரி, அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவண்ணாமலையில் ஸ்ரீ ரமண மகரிஷி பிறந்த எழுபத்தஞ்சாவது ஆராதனை தினம் அந்த இருபத்தி அஞ்சு நாலு கொண்டாடப்படுது. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம எல்லாருமே அதாவது நம்ம கொண்டாடுறோமோ இல்லையோ நகைக்கடைக்காரங்க கண்டிப்பாக அதை கொண்டாடுவாங்க. அது என்ன அப்படின்னாக்க அக்ஷய திருதியை. சூரியனும் சந்திரனும் சம உச்ச காலகட்டங்களில் வர்றதுக்கு அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை பற்றி நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். இப்போ அந்த அக்ஷய திருதியை வரக்கூடிய காலகட்டங்கள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட புதந்தமான புதன்கிழமையில வருது அக்ஷய திருதியை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க சூரியன் பரம உச்சத்தில் வர்றது மேஷத்தில். அந்த பரம உச்சத்தில் வர்றது தான் அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பத்தில் எந்த விதமான சுபகாரியங்களும் நம்மளுடைய சார்ந்தவங்க கொண்டாட மாட்டாங்க. இந்த அக்ஷய இது அக்னி நட்சத்திரம் நாலுலேருந்து இருபத்தொன்று வரலும் இருக்குது. அது வைகாசியில் வந்துடுது. அப்போ அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை. எல்லா பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேஷ தினங்கள் உண்டு. இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பேர் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பேர். அதை தவிர இந்த காலகட்டங்களில் மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய காலகட்டம் வரலாறு புகழ்பெற்றது, உலக புகழ்பெற்ற மதுரையில் உள்ள கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நாள் அந்த பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை. சரி, இதுக்கு அடுத்தது இந்த விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷத்தில் சூரிய பகவானும், அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும், நாலாம் இடமான கர்க்கடகத்தில் செவ்வாய் பகவானும், மற்றும் ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் பிறக்குது. இந்த சித்திரை மாசத்துல விசேஷங்கள் அப்படின்றது சொன்னோம். இதுல இந்த காலகட்டங்களில் ரெண்டு மெல்ல செல்லும் கிரக பயிற்சிகள் இருக்கு. அந்த ரெண்டு கிரகங்கள், ஒன்று ராகு, இன்னொன்று கேது, அடுத்தது குரு பயிற்சி. இதை பற்றி நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விஸ்வாவசு வருஷத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் பார்த்தீர்களேயானால் வரக்கூடிய கிரகச்சாரங்களில் மிக முக்கியமான கிரகச்சாரம் அப்படின்னு கிரக கோள் சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு கேதுவின் பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. ஏன்னா ராகு கேத்துன்றது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் மாறக்கூடியது.
இப்போ நம்ம மாச கிரகங்களை பற்றி பேசுகிறோம், அதாவது சித்திரை மாதத்தை பற்றி பேசுகிறோம். எப்படியும் ராகு கேது பயிற்சியின் தனியாக வீடியோ போடுவோம். அதை தவிர குரு பயிற்சியும் நடக்கிறது. குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கிறது. குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம்னா ராகு மீன ராசியிலிருந்து அப்பிரதட்சணமாக சுற்றுவார். அதனால் வந்து கும்பத்துக்கும், கேது கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வர்றார். இந்த மாதம் சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் வக்கர கதியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கு நாட்கள் மட்டுமே இந்த மாதம் பிறந்ததுலேருந்து வக்கரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போய் இருக்கார். இதற்கு மேலே பரிவர்த்தனை யோகமும் வருது. குருவும் சுக்கிரனும் இந்த மாதம் மொத்தம் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடியது பெரிய விசேஷம். ஏன்னா பதினொன்றாம் தேதி பதினொன்று அஞ்சு தான் மாறுறார். அதனால் மாத கடைசி சித்திரை மாத கடைசியில் தான் குரு பெயர்ச்சி வருது. அது வரலும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக குருவும் சுக்கிரனும் அவரவர்கள் வீட்டில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கார், வக்கர நிவர்த்தியும் அடைகிறார், பெரிய விசேஷம். அடுத்தது பார்த்தாலேயானால் புதன். புதன் வந்து இந்த மாதம் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தேதி வரலும், இந்த மாதத்தினுடைய பதினஞ்சு தேதி வரலும், அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் பார்த்தீங்கன்னா புதன் மீன ராசியில் நீச்சப்படுறார். என்ன சார் இது, நீச்சப்படுறாரே புதன்னா நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் அமையிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். கல்விக்கு அப்படின்னு சொல்லிங்கன்னாலே புதனை எடுக்காமல் இருக்கவே முடியாது. எந்த ஒரு நுண்ணறிவு நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயங்களை எடுத்து நுண்ணறிவு செய்து பார்க்கணும் அப்படின்னாலே அதுக்கு புதனுடைய இது வேணும். புதன் இப்போ நீச்சப்பட்டிருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறதுனால மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையில் இந்த மாதத்தில் இருக்கார். சரி, அதற்கடுத்து உண்டான இன்னொரு கிரகம் பார்த்தாலேயானால் சூரியன். சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இந்த மாதம் வந்து சித்திரை மாதம் எப்போவுமே மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய், சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய், அதாவது மேஷத்தினுடைய அதிபதியான செவ்வாய் பார்த்தால்னா இந்த மாதம் மொத்தம் நீச்சப்பட்டு போயிருக்கார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரத்தினுடைய முக்கியமான நிகழ்வுகள். ஏன்னா புதன் நீச்ச பங்கமடைகிறார், சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார், பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கார். அதை தவிர செவ்வாய் நீச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இதெல்லாம் வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், எந்த அளவு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை ஒன்னொன்னாக இப்போ பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய்.
பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தோம்னா விஸ்வாவசு வருஷத்தின் சித்திரை மாதத்தில் பெரிய விசேஷம், மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களான குருவும் ராகு கேதுவும் மாற்றங்கள் அடைகிறது. அதில் குரு வந்து மாத கடைசியில் போகிறதுனால அந்த அளவு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதத்தில் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து ராகுவும் கேதுவினுடைய மாற்றங்களும் சேர்ந்தே இந்த மாதத்தினுடைய பலன்களை மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். என்ன சார் இது, எடுத்த உடனே நாலாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறாரே அப்படின்னு பார்த்தோம்னா கவலைப்பட தேவையில்லை. தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருங்க. படிக்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக படிங்க. ஏன்னா ஒரு தடவைக்கு நாலு தடவை படிங்க. மனசில் வந்து கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசிநாதன் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால நம்ம தோல்வி அடைஞ்சிருவோமோன்ற ஒரு மன கிளேசங்கள் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்தில் வெற்றியை நாடி செல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. எதனால் பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான பாக்கியஸ்தான அதிபதி அவரே குரு. அவர் வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் வேற இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா இந்த மாதம் மொத்தம் பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சப்பட்டு போயிருக்கார். அதனால் பரிவர்த்தனை யோகம் வந்து அந்த அளவு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தன காரகன் தனஸ்தானத்தில் இருக்கார். அதை தவிர தனஸ்தான அதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல உச்சம். சுப செலவுகள் வீட்டில் வந்தே சேரும். அதாவது இதை வீட்டில் வந்து கல்யாணம், நல்ல ஒரு முகூர்த்தம் வந்து நான் கல்யாணம் நடக்கும், இல்லை காது குத்து, குழந்தைக்கு சீமந்தம், இல்லைன்னா வந்து பூணல், இந்த மாதிரியான நல்ல சுப செலவுகள், இல்லை எஜுகேஷனுக்குன்னு செலவு பண்ண வேண்டியது, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வ மாதம் பார்த்தேன்னா சித்திரை மாதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சௌபாகியமான ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து செவ்வாயினுடைய ஆட்சி, அதாவது செவ்வாய் நீச்சப்பட்டிருந்தாலும் என்ன மாற்றத்தை கொடுப்பார். அது தவிர பார்த்தாலேயானால் சுக்கிரனும் புதனும் உச்சமாய் சுக்கிரனும் நீச்ச பங்கமாய் புதனும் இருக்கிறது பன்னெண்டாம் இடத்துல என்ன ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் மேஷராசிக்காரர்களுக்குன்னு ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ஐயா சொல்லும்பொழுது கேது பகவான் மாற்றம், ராகு கேது பகவான் மாற்றம். கேது பகவான் ஆனவர் சூரியனுடைய வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் வரார். அப்போ சூரியனுடைய நட்சத்திரம் நம்ம கண்ணுக்கு பொறுத்தளவுக்கு சூரியனை, ஒளிக்கு பொறுத்தளவுக்கு சூரியனை சொல்லுவோம். அப்போ கேது என்ற நுண்கிருமி சூரியனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வர்றதுனால இந்த சித்திர மாதத்தில் மெட்ராஸை என்று சொல்லக்கூடிய கண் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் சித்திர மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்தில் ரெண்டு அசுப கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. அந்த ரெண்டு அசுப கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒன்று ராகு பகவான், இன்னொன்று ஆட்சி பெற்ற சனி பகவான். ராகு பகவான் குருவோடைய நட்சத்திரத்தில் இறங்குறாரு.
அப்போ இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் கொஞ்சம் சறுக்கல் நிலை இருக்கும். ஏன்னா சனி பகவான் ரா மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக சனியை பார்க்குறாரு. ரெண்டு தீய கிரகங்கள் பார்ப்பது அப்படின்றது நல்ல இதையா, நல்ல செய்கையா அப்படின்னா கண்டிப்பாக இது நல்ல செய்கைகள் கிடையாது. உங்களுடைய ராசியை சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான மூணாம் பார்வையாக பார்க்குறாரு, அது ஒரு மைனஸு. அதே போல் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சு அவர் எட்டாம் பார்வையாக சனி பகவானை பார்க்குறாரு. அப்போ மேஷராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் சித்திரை மாதம் மிக மிக எச்சரிக்கையோடு இருக்கணும். உடல் நலத்தில் சில சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாத்ரு நாலாம் இடம் மாத்ருஸ்தானம், மாத்ருஸ்தானத்திற்கு அம்மாவுக்கு உடல் நலத்தில் வர தொந்தரவுகள் வரக்கூடிய உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க சித்திரை மாதத்தை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும். சரி சாமி, என்ன சாமி வெறும் எச்சரிக்கையாக சொல்லிட்டீங்க, ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை உங்கள் வாயால் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தனக்காரகனான குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. சுக்கிரன் அங்கே ஆட்சி பெற் நீசமடைஞ்ச புதனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகம் பெற்றிருக்காரு. அப்போ இந்த ரெண்டு நன்மை உண்டு. வாக்கு, தனம், குடும்பம். நீண்ட நாட்களாக திருமண பாக்கியத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் மேஷராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதை தவிர சுக்கிரனும் புதனும் நீச்சமாகி அங்கே ராகு இருபத்தாறு நாள் வரலும் இருக்கிறாரு. மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் தன்னுடைய வேலைக்காக, உத்தியோகத்திற்காக, படிப்பிற்காக ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய குழந்தைகளுக்கு மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் அந்த வாய்ப்பை உண்டாக்கி தருவாரா? கண்டிப்பாக வாய்ப்பை உண்டாக்கி தருவார். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை மாதத்தை பொறுத்தளவுக்கு மேஷராசி என்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, ஒரு சில நான் ராசியர்களுக்கு அதாவது சித்திரத்தில் உள்ளது அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திர அன்பர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சம்நாதனோ சரியில்லைன்னாக்க என்ன கெடுபலன்கள் வரும், அந்த கெடுபலன்களுக்கு எந்த இறைவனை சரணாகதி அடையணும் அப்படின்றதையும் இந்த முப்பது நாட்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய சந்திராசிரம தினங்கள் என்ன என்பதை பற்றியும் நம்மளோட ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா, ரெண்டு பேருமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரெண்டாவது, இப்போது உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல வந்து நீச்சம் அடைஞ்ச காரணத்தினால இந்த மாதங்களில் வந்து முருகனை எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையும் அவங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்க புகழ்பெற்ற முருகன் கோயிலில் போய் வழிபடுறதும் தீபம் ஏற்றி வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். அதுபோல் அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே உங்களால் முடிஞ்ச அன்னதானங்கள் பண்ணலாம். அல்லது படிக்கிறவங்களுக்கு படிப்பு செலவுக்காக கொடுக்கலாம். இந்த பொருளாதார ரீதியில் குறைஞ்சி இருக்கிறவங்களுக்கு அந்த பொருளாதாரத்தை கொடுத்து அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கறதுக்காக வந்தீங்கன்னா அதனால் வந்து உங்களுடைய செல்வங்கள் நல்லா இருக்கும். ஆக முருகனை வழிபடுறதும் ஏழை எளிய மக்களுக்கும் மாணவர்களுக்கு படிப்புக்காக செய்கிறதையும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் நல்லாயிருக்கும். அது போக இந்த மாத்தியில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு இருபத்தி ரெண்டுக்கு ஆரம்பமாகுது. அது பதினாறு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. இது இந்த மூணு நாளும் கண்டினியூவாக வரும். காலையில் அஞ்சு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கிறது. இது போக மாத கடைசியாக, அதாவது சித்திரை மாத கடைசியாக முப்பது முப்பத்தொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அது வந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமையும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை ஆகிய இந்த அஞ்சு நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா இதனால் இன்னைக்கு வந்து உங்களுக்கு கெடுதலாக தெரியாது. இந்த காலகட்டங்களில் இதெல்லாம் செய்தீங்கன்னா இப்போ புது முயற்சியோ பிரயாணமோ செய்தால் இதனுடைய பலன் வந்து பின்னாடி வந்து தீமையாக மாறக்கூடிய செயல்பாடாக வந்துடும். அதனால் இந்த அஞ்சு நாட்களையும் நீங்கள் வந்து தவிர்க்கிறதும் மிக மிக சிறந்தது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷ ராசியை பொறுத்தவரையில் மனதில் சற்று கிளேசம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் நாலாம் இடத்தில் நீச்சப்பட்டு போனதுனால மனசில் சற்று கிளேசம் இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கும். பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை நல்லா நல்லபடியாக இருக்கும். அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலையில் ஏற்றங்கள், மாற்றங்கள், அதை தவிர பொருளாதார வளர்ச்சியும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதுவும் வந்து இந்த மேஷ ராசிக்காரர்கள் சமையல் கலை வல்லுநர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர இந்த மேஷராசி அன்பர்கள் மருத்துவம் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில், பிளட் பேங்க், அது தவிர சம்பந்தப்பட்ட தொழில், ரத்த சம் வங்கிகள், ரத்த சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு பெரிய பொன்னாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.